நல்லது இல்ல லோகேஷ் கூட பத்தி ஒண்ணு ரெண்டாவது ஜனநாயக எல்லாம் போயிட்டு சார் நிறைய சப்போர்ட் பண்ணிக்க சினிமா வாழ்க்கை வாழ்க்கைக்கு என்ன இந்த ஏப்ரல் பிரச்சாரத்துக்காக போயிருக்கா அந்த வகையும் சப்போர்ட்மா சரி இல்லை வன்முறை வந்து நான் வந்து ஒரு சினிமா கேரக்டர் ஆகணும்னு நினைச்சு போது நான் சின்ன வயசுலேருந்து என்ன படம் பார்த்து வந்தனோ நான் ஒரு ஆக்சென்ட் கேரக்டர் ஆகணும் தான் வந்தேன் நான் தேவன் எல்லாம் பார்த்தா வந்தேன் நான் மனநலம் மருத்துவமனைக்குலாம் போகிறது நான் டேரக்டர் ஆகணும் முடிவு பண்ணி தான் இங்கே இருந்தேன் அண்ட் இப்போ அதே தாண்டி இப்போ கீழில் ஆகட்டும் வெளிநாட்டு படங்கள் பார்த்தா அதுக்கும் ஆஸ்கர்லாம் கிடையாது அதாவது ஆக்ஷன் படம் ஸோ இப்போ நம்ம இந்த இந்த ஜென்ரேஷனில் இருக்கவங்க எல்லாருமே கம்பேர் பண்ணுறதே வந்து கேம் ஆஃப் ஃபோன்ஸ் பார்க்குறாங்க பிரேக்கிங் பேக் நெக்ஸ்ட் டே எல்லாத்தையும் பார்த்துடுறாங்க ஸோ இதுவே பத்து வருஷாயிடுச்சு இதெல்லாம் வந்து என்னென்னா அவர் ஆன்மார் நாங்கள் பார்த்து வெப்சீரிஸ் அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத கம்பேர் பண்ணிக்கிறேன் அதுக்காக வயலன்ஸ் பண்ணி ஒரு படத்தை பண்றது மட்டும்தான் ஹாலிவுட் லெவலுக்கு கம்பேர் பண்ணுறதுன்னு நான் சொல்ல அதையும் காரணமாக வைக்கிறேன் ஒரு ரெண்டரை மணி நேரம் நீங்கள் நேரூரில் வந்ததுக்கு நான் உங்களை என்கேஜாக வச்சுக்கணும்னு நினைக்கிறதே எங்கள் அவ்வளோ பெரிய சேலஞ்சாக இருக்குது இதில் இந்த சோபால் வயலன்ஸ்னே சொல்ல மாட்டேன் அது ஒரு ஆக்ஷன் போடுறேன் எப்படி ஜாதி சார் பார்த்தோம் எப்படி புலூஸ் பார்த்தோம் அருணாவுல பார்த்தோம் அப்படிலாம் பார்த்தா வரும் அதுக்கப்புறமா ரஜினி சார் பார்த்தோம் வந்து தவிர சார் பார்த்தோம் எல்லா ஆக்ஷன் விஜயகாந்த் சாரோட ஒன் தியேட்டர் இருக்காங்க பார்த்தோம் இதெல்லாம் ஒரு ஆக்ஷன் டேரக்டர் இது எப்படின்னா இப்போ வந்து ஏதோ ஒரு பக்கம் பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இன்ஃபுளுன்ஸ் ஆகி பண்ணுறாங்க அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியாக அப்படி சொல்லி கடந்து போடுற விஷயம் இருக்கு ஒரு தப்பு இருக்குது அது டேரக்டரோட படம் தான் பாருணும்னு அது அவ்வளோ ஈஸியில் இருக்கணும் இப்போ எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குன்னு சொல்லுங்க இருக்கு சமூக பொறுப்பு ஓகே நான் வயலன்ஸ்

அவன் தான் பதில் சொல்லுவோம் இதை வந்து அவன் இப்படி வர சொன்னான் அதனால் நான் எப்படி நினைச்சிருக்கேன் அவங்க தான் என்ன பதில் சொல்ல முடியும் அண்ட் இல்லை நான் ரஜய் சார்கிட்ட போகிறக்கு முன்னாடி அவர் தெரியல நம்ம கூறியிருந்தால் வரும்போது அவர் வார்த்தைகள்லாம் சொன்னார் கமல் சார் வார்த்தைகள்லாம் சொன்னார் அண்ட் நான் விஜய் சாண்டை பேசுனேன் அவர் வார்த்தைகள் சொன்னார் அண்ட் சேலம் நான் சார் அமைப்போட பேசுகிறேன் அவங்கள யாராவது நான் நீங்கள் பார்க்குறோமோ அவங்களோட நான் இப்படி பேசிட்டோம் அண்ட் நான் இன்னொரு கிளாரிட்டியும் கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன் நீங்கள் சில விஜய் சார் கமல் சார் பற்றி பேசுகிறேன் அவங்க ரெண்டு பேரும் வந்து அன்ஃபாலோ பண்ணிட்டேன் ட்விட்டரில் இருந்து அப்படிலாம் சொல்லி அவங்க ரெண்டு பேரும் எந்த இருக்காங்க நான் அவங்க கூட ஒர்க் பண்ணுறதே ஒரு பாகியமாக நினச்சிட்டு நான் ஒரு ஊர்லேருந்து வந்து ரெண்டு பேரையும் டிரைக்ட் பண்ணிட்டேன் இல்லை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்க்ரால் பண்ணும்போது லைக் போட்டதுக்கே நான் எவ்வளோ பதில் சொல்கிறேன் தெரியாமல் லைக் போட்டதுக்கு எவ்வளோ பதில் சொல்லுறேன் எனக்கு தெரியும் இன்னைக்கு தேதிக்கு அப்படி ஏன்னா அதை அன்ஃபாலோ பண்ணிட முடியுமா இல்லை அது எப்படி பாசிபிளாக இருக்கும் அது ஏன்னா சொல்கிறேன்னா இப்போது இப்போ எங்கள் அம்மாக்கெல்லாம் வந்து ட்விட்டர்னு என்னென்னு தெரியாது ஃபாலோ அன்ஃபாலோ என்ன தெரியாது ஆனால் அவங்க ஃபோன் பண்ணி ஏன்டா கம்பல்சரி கண்டிப்பாக அன்ஃபாலோ பண்ணுறதுன்னு கேட்கிறாங்க ஏன்னா நான் சொல்கிறத நம்ப மாட்டாங்க நீங்கள் சொல்கிறது தான் நம்புறாங்க அதில் தான் சொல்லியிருக்கேன் நான் அந்த மாதிரி அன்ஃபாலோ பண்ணுற எதுவாக எதுவும் இல்லை அதையும் மீறிய இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்கான விஷயம் இருந்தால் என் ஃபெயிலியோ இல்லை டீம் டீ ஃபெயிலியர் கேட்டு கொஞ்சம் எதிரில்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மார்க்கு நான் ஏதாவது வேண்டுகோளாக வச்சுக்கேன் மலேசியா மலேசியா போனதுக்கு அப்புறம் எங்க டீமேக் அங்க विदेशத்தெல்லாம் வந்து கொண்டாடுறாங்க ஏன் கொண்டாடுறாங்கன்னு யோசி ஏன் கொண்டாடுறாங்கன்னு யோசி பார்த்தீங்களா ஒரு நாளைக்கு வந்து நன்றி நான் அவரோட ரெண்டு வர ஒண்ணு பண்ணியிருக்கேன் அந்த ரெண்டு என்ன

कॉन्वर्सेशन ले बुआ यार डिस्टर्ब कर रहे हैं अगर यार यार बात करने पड़ रहा है इसलिए इलेक्ट्रिक डिपेंड में लोग आने आने तमिल इंडस्ट्री सो मुझे जो भी इंडियन इंडस्ट्री है जब वो दोनों मेला बंद पड़ोगे तो इंडिया लाखी सेल आप ट्रेड करेंगे ऐसे ही लगा ट्रेड करेंगे एंड मेरे फ्रेंड्स का सोच रहा है यार बोलो तो इच्छा ना आदि मतलब जो है संतोष ना तमिल इंडस्ट्री ப்ரொடக்ஷன் ஐடியாவில் வந்து எனக்கு இது பொட்டென்ஷியல் பிரிமாரியல் பிக்சர்ஸ் அவங்களோட அந்த டைமில் அவங்க கண்டினியூஸாக படங்கள் பண்ணுறாங்க மாயா அருகி ஜோகர் அந்த மாதிரி ஸோ அது மாதிரியான ஒரு சின்ன பட்ஜெட்டில் படங்கள் பண்ணிக்கிறது ஆசை இப்போதைக்கு மிஸ்டர் பாரத்னு சொல்லிட்டு நிரஞ்சன் டைரக்டர் அவர் எடுத்த படம் அது முடிஞ்சிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது ரிலீஸ் பண்ணி தயாராக இருக்குது ரத்னகுமார் டைரெக்ட் பண்ணிய படம் வெட்டி ஐந்து அது நாமும் கார்த்திக் சார் கார்த்திக் சந்தரம் சோன் பென்சன் நாங்க ப்ரொமோ ஷூட்டிங் முடிஞ்சச்சு அது போஸ்ட் புரொடக்ஷன் கிரேட் பண்ண அந்த பாக்கி எல்லாம் செட்ட பண்ணலாம் டைரக்டர் பர்றது வந்து பென்ஸ் அதுக்கு ஷீட் கிரேட் அதுக்கு பெரிய படம் அதனால கொஞ்சம் ஷூட் போக கொஞ்சம் நிறைய ஷூட் போகும் சோ இங்க மிஸ்டர் பார்த்தம் பென்ஸ் வந்து நாலட்ட ப்ரொடக்ஷன்ல எனக்கு சுரேஷ் சார் அண்ட் ஜெகதீஷ் அவங்க தான் ப்ரொடக்ஷன்ல

அது அறுபது பேசுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நாலு அதனால நல்லா இருக்கும் ஒரு இன்னொரு இன்னொரு ட்வெண்ட்டி ஃபைவ் டேஸ் பேலன்ஸ் இருக்குது அந்த படம் ஷூட் முடிச்சுட்டு நான் அடுத்தது அலுவலர் ஜூஸாக படுத்துக்க முடியும் அப்படின்னு இவ்வளோ கேமிக்க நடிகர் அவ்வளோ ஈஸியாக இருக்கு கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு அதான் நான் புதுசாக தான் கற்றுக்கணும் சும்மா இருக்கிற டைம் இப்படி ஏதாவது சொல்லி பார்த்துக்கலாம் and he will கம்ஃபர்ட் இருந்தது the friend where. so he ஈஸியாக அந்த படம் பண்ணி the பட் ஆனால் அவ்வளோ will be the customer அது will be the customer இல்லை he will line up to the case so he will do it Lokesh, Halaman so initial days will take lot of positive reviews on the Narayya, you are the most director of the Narayya, these are now the negative control, like hatred or hatred so handling both these things uh, different spectrum like, like, peak you how இல்லை நான் தான் முன்னாடி தான் நான் நான் எதுவும் பெருசு பர்சனலாக எடுத்துக்க மாட்டேன் ஏன்னா என்னோடய வேலை இப்போ வந்து என்னோட ஃபஸ்ட்டு படம் இல்லை கூலி என்னோடய ஃபஸ்ட்டு படம் தானே கிட்டத்தட்ட ஒம்பது வருஷமாக எவ்வளோ பாராடிக்கல் நான் எனக்கு தெரியும் அவ்வளோவா பாராட்டிகிட்டு இருக்காங்க தகுதி விமர்சனம் வரும்போது அதை மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறது நியாயம் ஆகும் படம் வந்து மக்களுக்காக அது காட்டும் காட்டும்போது விமர்சனம் வரும்போது அது எடுத்து ஆகும் ஸோ அதனால் அதை நான் ஸ்பிட் பண்ணி பார்க்கல அண்ட் ரெண்டாவது அதை நான் பர்சனலாக எடுத்துக்கல அது ப்ரொஃபஷனாக மட்டும் வச்சுலாம் இருக்கேன் ஸோ அதனால் சக்ஸஸ் அண்ட் ஆவரேஜ் அது உண்மை எல்லாருக்குறப்பட்ஸ் படங்கள் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அதுல ஏதோ ஒரு அக்கா இருக்குறேன்

அண்ட் இது நான் மெயினாக பண்ணணும்னு நினச்சது காரணம் என்ன ஆஃப்டர் கூரியாக இன்னும் அந்த டேக் ஒரு செவன் எயிட் மின்த்ஸ் பிரேக்னு சொல்லி ஸோ அந்த கேப்பாக ஒன்று பண்ணால் யோசிக்கும் போதுதான் அண்ட் அனு எக்ஸ்பிளைன் பண்ணும்போதும் இந்த ஃபிலிம் ஒரு சிக்ஸ்டி டேஸ் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஸோ அதனால் எங்களுக்கு ஈஸியாக பண்ண முடியும் இதில் வேறு ஏதாவது வெக்கேஷன் போகிறது வேலை இதில் போனால் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணலாம் கற்றுக்கலாங்கிற ஒரு பாயிண்ட் தான் பட் யாரு இப்போ நம்மளுக்கு ஏற்கனவே எழுதி வச்சுருந்த கதைன்னா அவ்வளோவா பண்ண தேவையில்ல ஐ மீன் மற்ற இப்போதிக்கு அது எவ்வளோ கரெக்டாக அரபர முடியுமோ அது மட்டும் பண்ணிட்டு போயிடலாம் புதுசாக அவங்க ஃப்ரெஷ்ஷாக அவங்க ஒரு கதையில் இருந்தாலும் பிரச்சனை தான் ஸோ யா இந்த வயசில் ஒன்றி பார்த்துக்கணும் இந்த அப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் இந்த அப்ரிஷேஷன் ஃபார்ஃபிகேஷன் இந்த கர்டிஃபிகேஷன் மேம் நிறையா தேங்க் யூ சோ மச்ல இப்போ நீங்க ஆக்டிங்ல மறுபடியும் டைரக்ஷன் ஆக்டிங் வந்துட்டீங்க டு யூ ஹேவ் எனி ஐடியா டு எக்ஸ்பிளைன் திஸ் ஆக்டிங் என்ன இப்ப ரெண்டு ஸ்கிரிப்ட் முடிச்சிருக்கீங்க நீங்க சோ திரும்ப ஆக்சன் பண்ணலாமா நடிக்கலாமா இல்ல நீங்க டைரக்ஷன் கேட்டு போயிடலாம் அப்படி இல்ல மேம் திரும்ப போறதுக்கான ஒரு சீன் இல்ல இடையில ஸ்கூல் லீவ் விட்டு வரதா அந்த கேப்ல ஒரு பேர் நடிச்சிட்டு இருக்கேன் பட் انا நான் ப்ரொபஷனல் டெரெக்ஷன் ஆகியேன் அதுதான் ரெண்டு போனேன் இதே மாதிரி திருப்பி ஒரு அஞ்சு மாதம் படங்களில் நடவுக்கு கேப் வந்து ஒரு சின்னதாக எளவுக்கு தரா ரெண்டு பட் இப்போதைக்கு அந்த எண்ணெலாம் இருக்கேன் அருணன் படம் முடிச்சுட்டு டெரெக்ஷன் போகணும் தேங்க் யூ ஏ சார் இல்லை சார் அதை வந்து இப்போ நான் அமௌண்ட் சேவ் பண்ணிருக்காங்க சார் அதை படம் போட்டீங்க ஏன்னாட்டாலும் அவங்க ப்ரொடியூசர் சார்ப்பாக அவங்க சைடுலேருந்து வரமாஸ் பார்ப்பேன் பற்றி ஒரு படம் போடுவோம் ஓகே சார் அத அந்த கூலி படம் ரிலீஸ் முன்னால நீங்க சில இன்டர்வியூலாம் கொடுத்தீங்க அதை வந்து ஆடியன்ஸ் பார்ட்ட ஒியூரோட அந்த அத பத்தி சோஷியல் மீடியால வந்து உங்களை பத்தி நெகட்டிவிட்டி கூட பேசறாங்கன்னு தோணுது அது சார் நீங்க சொன்னது என்ன seen என்ன மக்கள் பத்தியே சார் நான் சொன்னாலும் சார் நான் வந்து ஒரு ஒரு படத்தோட கலெக்ஷனை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ண முடியாதுங்கிறது அது என்னோட என்னோட ஐடியாலஜி சரிம்மா நான் ஆயிரம் கோடி சம்பாதிச்சு காட்டுறேன்னு ஒரு படம் எழுதவே முடியாது நான் அதான் முன்னாடி சொல்கிறேன் என்னென்னா நம்ம டெக்னீஷியன்ஸும் நம்ம கூறுகிறதும் யார் எவ்வளோ சொன்னாலும் அவங்க அந்த படத்துல எக்ஸைட்மெண்ட் ரஜினி சார் மாதிரி எக்ய்மெண்ட் அவ்வளோ ஸ்மார்ட்ஸ் பார்த்த எக்ஸைட்மெண்ட்டில் இந்த ஆயிரம் கோடிங்கிற பிரச்சனை ஆரம்பிச்சிடுவாங்க ஸ்டார்டிங்லேருந்து இப்போ அதனால் ஐநூறு கோடிக்கு சம்பாதிச்ச படம் கூட இப்போ வந்து பதில் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு கிரிடிசிசம் அதில் இருக்கலாம் பட் ஆனால் கொடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ணி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணியாக சொல்லிட்டு இருக்கேன் இந்த மாதிரி ஆயிரம் கோடிங்கிறத ப்ரெஷரைஸ் பண்ண நான் அந்த அப்படி ஒரு படமாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க ஒரு கமர்ஷியல் திரு ரஜினி சார் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம் இருக்குது தான் நான் முன்னாடி நல்லா இன்ட்ரூன்னு சொன்னேன் பட் எனக்குமே வந்து ஏதோ ஒரு பாயிண்டில் ஒரு ஒரு டிரான்ஸ்பெரன்சி ஒரு அளவை மெயின்டைன் பண்ணுங்கிறது நான் இந்த படத்துலேருந்து என்னோடய லேர்னிங்காக இருக்கப்படும் எனக்கு எவ்வளோ பேசினா போதும் ஏன்னா ரொம்ப கரெக்டாக நிறைய ஃப்ரெண்ட்ஸோடு தான் பேசுற மாதிரி பேசிக்கிறேன் அது வந்து ரொம்ப எக்ஸாசேட் ஆன மாதிரி ஆயிருது ஸோ படம் அப்புறம் அதுவே எனக்கு பேரிஃபைட் மாதிரி ஆயிருது ஸோ நான் இதுக்கு மேலே வர கொஞ்சம் ட்ரான்ஸ்பெண்ட்ஸ் கிட்டே சரி இதோட கன்டினியூஷன் ஒரு நிறைய செலிபிரிட்டீஸ் வந்து இந்த ஹை ஆட்ரு சதிய ஹேப்பி சோஷியல் மீடியா டீம் தான் அந்த டீம் அப்டேட் பண்றவங்க அட்மினிஸ்ட்ரேட் பண்றவங்க வந்து அவங்க போடக்கூடிய சில இந்த இல்லை சோசியல் மீடியாவில் போடக்கூடிய பதிவோ இட் பிகம்ஸ் அ பேக் ஃபயர் மாதிரி ஆகிடுது ஏன்னா உங்களை பத்தி நீங்க சொன்னதே எக்ஸாஜரேட் பண்ண மாதிரி ஒரு படம் வந்து உங்களே சொல்லுது இன் ஜென்ரல் நான் ஒரு படம் ரிலீஸ் பண்ணி வந்து ஐநூறு கோடி கலெக்ஷன் ஆகும் ஆயிரம் கோடி கலெக்ஷன் ஆகும்னு அந்த ஐடி விங் போடுறதுனால கட்சியில் அது வந்து இரநூறு கோடி தான் ஆச்சா அது அப்படியே ட்ராபேக் ஆகிடுது அது எப்படி பண்ணுறது சார் அது எப்படி சார் சொல்ல முடியுது வந்து ஃபேன்ஸே நீங்கள் கிடைக்க முடியாது அண்ட் சோஷியல் மீடியா நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தூரம் கிடைக்க முடியாதோன்னு தெரியாடுச்சு அது நீங்கள் ரிவ்யூஸ் எதுவுமே எல்லாமே அவங்க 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 காசு கொடுக்குறாங்க படம் பார்க்குறாங்க அதை பற்றி போடுறாங்க அவங்க இருக்கிற ஒரு படத்துல எனக்கு எக்ஸைட்மெண்ட் வச்சு போகிறேன் அவங்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் உடஞ்சிச்சுன்னா எங்களுக்கு நீங்கள் வேல்யூ இல்லை ஸோ அதனால் அவங்க எக்ஸைட்டடாக இருக்கிறது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது அட் த சேம் டைம் இது நீங்கள் சொன்னாங்க ஐடி வச்சு பேசி எனக்கு அது எப்படி நம்பிக்கைன்னா எல்லாருக்கும் பேசுகிறேன் ஸோ ஒரு படம் நல்லா இருந்தால் யாருமே தடுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் நான் அதை ரொம்ப நம்பர் நீங்க நான் உதாரணமா மற்ற படங்கள் எடுக்காம என் படத்தே எடுக்கிறது மாநிலம் ரிலீஸ் ஆகும் போது யாருக்குமே அது அடையாமே கிடையாது சந்தீப் படத்தை கொண்டு போய் சேர்த்து நீங்க தான் அன்னைக்கு ஐம்பது நாள் ஓடுச்சு அப்புறம் அன்னைக்கு அது நல்லா இருந்துட்டா ஏதோ ஒரு நம்பிக்கையில் போய் அந்த படத்தை போய் பார்த்தாங்க ஸோ அதனால அதுக்கப்புறம் எல்லா ஸ்டார்ஸ் கூடயும் வேலை செஞ்சேன் அவங்களோட போஸ்டர் செஞ்சாலே படம் போய்டு ஆனா யாருமே இல்லாம ஒரு போஸ்டர் இருக்கும்போது கூட மக்கள் வந்து பார்த்தாங்க ஸோ ஒரு படம் நல்லா இருக்குன்னா

சென்சார் இஷ்யூ கூலிலேயும் ஜனநாயகம் பாதிக்கப்பட்டிருக்கு சார் டிசியில் பண்ணிருக்கேன் அது அருண்மாதன் இஷ்யூ பண்ணுறோம் இது வந்து லட்சனாவும் விஜயனாவும் கூப்பிட்டாங்க பண்ணேன் அது அவ்வளோதான் நான் சொல்ல முடியும் அதனால அவங்க பேசுங்க அண்ட் ரிகார்டிங் சென்சார் போர்ட் நான் கூலி சொல்லணும்னா அது கூட ஏன் சார் ஏசர்ட் ஏசி சர்டிஃபிகேட் வாங்கணும்னு போகல எனக்கு என்ன என்ன ஆச்சுன்னா சென்சார் போர்ட்டு ஃபர்ஸ்ட் சென்சார் பண்ணி முடிச்சோட் முப்பத்தி அஞ்சு கட் சொன்னாங்க அப்புறம் ஒரு நைன் நியூட்ஸ் இருக்குது நியூட்ஸ் கூட ஓகே அந்த பிரச்சனை பட் முப்பத்தஞ்சு கட்டுங்கிறது வந்து என்ன ஏற்றுக்க முடியல இப்போ படம் ரிலீஸ் ஆல்ரெடி நிறைய இடங்கள் புரியலன்னு சொல்லி சொல்கிறாங்க நிறைய இடத்துல நான் புரிய வச்சிருக்கோம் பட் ஆனால் அரியல் மீறி முப்பத்தி அஞ்சு கட் அப்படின்னா அது படமாகவே இருந்திருக்காரு இன்னும் நீங்கள் வந்து ஒரு ஒரு கம்ப்ளீட்டட் ஃபிலிம் வித் ஏ சர்டிஃபிகேட்டாக இல்லை ஒரு இன்கம்ப்ளீட் ஃபிலிம் வித் யூபிஏ சர்டிஃபிகேட்டாக அந்த மாதிரிதான் இருக்குது அண்ட் இமிடியேட்டாக நான் ஒருத்த இடத்துக்கு முடியோட கால இல்லை ஏன்னா அது எத்தனை கூட இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு தெரியும் ஸோ நான் ப்ரொடியூசருக்கியும் பேசுவேன் ரஜினிசர்கியும் பேசுவேன் என்கிட்ட எல்லாரும் பேசி முடிவு பண்ணி நீ அப்ளை பண்ணுற ரீசன் சார் உடனே ரீசன் சார் அப்ளை பண்ணுவோம் ரீசன்ஸாக அடுத்த பேனல் பார்த்துட்டு திருப்பியும் அதே முப்பத்தஞ்சு கண்டிப்பாக அட்வைஸ் பண்ணாங்க பட் அட்வைஸ் பண்ணுறதுக்காண்டி ரீசன்ஸாக எனக்கு சொன்னது என்னென்னா தீமேட்டிக்காகவே ஏ அதாவது பிளங்களை எரிங்கிறதும் இந்த மாதிரி பண்ணுறதுங்கிறதும் பண்ணுறதுங்கிறது ஏன் எனக்கு இந்த மாதிரி பண்ணணும் அண்ட் எனக்கான ரிலீஸ் டைம் இருக்கு அண்ட் எனக்கு அந்த படத்தை எந்தையுமே விஷுவலாக கற்பிட வேணாம் எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு ரஜினி சரோட அட்வைஸை எடுத்துட்டு அந்த ஃபில ஏன்னா ஒரு ஏசி வந்ததுனால மட்டுமே ஒரு நாற்பது ஒன்று கோடி வருமானத்துல லாச இருக்கிற மாதிரி இருக்கும் பட் ஆனால் சன் பிக்சர்ஸ் எனக்கு கொடுத்த பீண்டும் ரஜினி சார் எனக்கு கொடுத்த பீனும் லோகேஷன் உங்கக்காக இருக்கட்டும் உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்கள் நான் ஒரு கம்ப்ளீட் இருக்கணும்னு சொல்லி தான் ஏசி டிக்கெட் இல்லைன்னா

என்ன பண்ணலாம்னா எல்லாரும் யாரையெல்லாம் பண்ணலாம். பேசப்பட்ட ஒரே ஒரு விஷயனால எஸ் இப்ப சமீப வரக்கூடிய படங்கள்ல இருக்க இயல்ப including லொகேஷன்ல அதோட படங்கள்ல வந்து ड्रग நிறைய கலாச்சாரத்துக்கு இது நிறைய டாக்டர்ஸ் மக்கள் நிறைய பேர் சொல்றாங்க இத பத்தி உங்களோட கருத்து என்ன அதே மாதிரி இந்த மாதிரி ட்ரக் யூசேஜ் வந்து படத்துல வந்து பிக்சரைஸ் பண்றது நல்லதா அந்த சீன்ஸ் வச்சு தான் படங்கள் ஓடுமா ஓகே சார் நான் ரெண்டு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் ட்ரை பண்ணுறேன் சார் இது ரொம்ப நாளாக நீங்கள் பேசி சொல்லிட்டு சார் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எனக்கு வேறு எதாவது புரிஞ்சிச்சு அது இப்போது சொசைட்டியில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தா அதுக்கு மாதிரி பட் நோட் பண்ணி பாருங்க சார் நான் பண்ண எல்லா படங்களையும் ட்ரக்கு வந்து இப்படி எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி இடம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுறேன் இனிமேல் நான் சொல்லுவேன் சார் நான் எனக்குன்னு நான் கமர்ஷியல் படமே பண்ணாலும் அதில் நான் எனக்கு எனக்குன்னு ஒரு சொசைட்டி தான் சார் இருக்குது சார் அதை வீடு நான் பண்ணதில்லை நீங்கள் மான எடுத்துட்டீங்கன்னா எடுத்துகிட்டீங்கன்னா அதில் கடைசியில் சொல்லுவேன் மனுஷங்க தேவை தப்பு ஊற கொத்த சொல்லி எந்த தப்பு இல்லை கையில் எடுத்துட்டீங்கன்னா கார்த்தி சரம் செடி மயிலஞ்சு சரம் சரி கடைசியில் இதை எத்தனையோ எரிச்சு தான் போவோம் இந்த நாயங்களெல்லாம் உருப்பிடாமல் போகுது வார்த்தையை சொல்லி தான் அதை மொத்தமாக எரிப்பாங்க நீங்கள் மாஸ்க்கு எடுத்துட்டீங்கன்னாலும் எதையே தான் சொல்லியிருப்பேன் அது எப்படி பதினெட்டு வயசுக்குள்ளே அந்த கூட இல்லை நீ தேட்டருக்குள்ளே போகாதேன்னு சொல்ல முடியுதோ எப்படி வந்து சாராயமும் பீடியோ அவன் பெயர் கிடைக்குது எ கமல் சாரை வச்சு இந்த ஒரு ட்ரக்ஸ் ஃப்ரீ சொசைட்டிக்கான மரியாதை என்ன அது எப்படி ஆச்சின என்ன ஆகிறது அவங்க வச்சுருக்கு இது என்னென்னா எனக்கு கிடச்ச ஹீரோஸ் மூலிமா எவ்வளோ கூட உறக்கிறது சொல்ல முடியுமோ அதை நான் சொல்லிக்கிறதாக இருக்கேன் அது நீங்கள் சொல்லணுன்னு ஒரு பயம் இல்லை இவ்வளோ ட்ரக்ஸ் இருக்குது நான் கைதி படம் போது முதல் போது நீங்கள் ட்ரக்ஸ் மாற்றுப்பான்னு சொல்லி சொல்லிவிட்டு நான் ஷூட்டிங்கில் இருக்கும்போதே இருபதாயிரம் கோடிக்கு ஒரு ஸோ இது வந்து எதுவுமே நான் சொல்லிட்டு இருபதாயிரம் கோடி நான் சொல்றது தொள்ளாயிரம் கோடி தான் சொல்லிருக்கேன் அப்படி பார்த்தா பார்த்தாலும் தண்ணி ரசிகா சொல்ல இந்த சொசை எவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்றேன் சார் இது மட்டும் இல்லை சார் என் சைட்ல இதுக்கு நான் தான் ஆகணும் வெறுமனே வெறும் சொல்லி போயிடலாம் கமர்ஷியலாக வந்தா ட்ரக்ஸ் வச்சு படம் இல்லை சார் எவ்வளோ தூரம் சேம் நோ டூ ட்ரக்ஸ் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் தான் தெரியும் என் சைட்ல அவ்வளவு கேம்பெயின் சார் இருக்கு ஒவ்வொரு காலேஜ் காலேஜா போய் இது மாதிரி பண்ணிட்டு இருக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரக்ஸ் தர மாட்டேன் பிளட்ஜெட் வச்சிருக்கேன் கோயம்புத்தூர் கோயம்பு கிட்ட சே நோ டூ ட்ரக்ஸ்ன்னு சொல்லி அந்த தலைப்பில் ஷார்ட் ஃபிலிம்ஸ் வர கோயம்புத்தூர் எல்லா காலேஜும் வச்சு ஒரு அறுபது ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து அதில் யாரும் ஃபர்ஸ்ட்டு வராங்களோ அவன் என் அஸ்டண்டாக செஞ்சு அவன் தான் இப்போ அஸ்டண்ட் ஸோ இது இது எல்லாமே என் செயலன்னு நான் பண்ணிட்டு சார் இது வெறும் ஜஸ்ட் ஒரு சினிமாக்காக பண்ணல இது சொல்லணும் இருந்தது சொன்னேன் அண்ட் இப்பவும் நான் சொல்கிறேன் பெரிய ஹீரோஸ் வச்சு சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்றது நான் அது ஒரு கன்சர்ன் அதை சொல்லிதான் ஆகும்னு நினைச்சிருக்கேன் எஸ் இல்லை